Taste Daily.
வகுப்புவாத, அதாவது ஜாதி மத அமைப்புகளுக்கு அழைப்பு இல்லை. அப்ப அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு இத்தனை வருஷமா? என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவருடைய கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் என்ன சார்? பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சினா விடுதலை சிறுத்தைகள் என்ன கட்சி? இன்னைக்கு ஏதோ ஒரு அர்ஜுன் ரெட்டி அது மாதிரி ஒருத்தர் சேர்ந்துட்டதுனால அது வந்து தேசிய கட்சியா மாறிடுச்சா? ஆக உங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியையும் பிஜேபியும் விட்டு நீங்கள் செய்யக்கூடிய இந்த அழைப்பு என்பது முழுக்க முழுக்க அரசியல்னு நான் சொல்றேன். மற்றவர் எங்களை போன்றவர்களை ஜாதி அமைப்புன்னு சொல்ற நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க இத்தனை வருஷமா? இதுக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் thirumavalavan அவர்கள் பதில் சொல்லணும். நான் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்துல 18% 1 லட்சம் ரூபாய் நான் சம்பளம் பெற்றேன், ஆனால் 18,000 ரூபாயை இந்த தேசத்திற்கு நான் கொடுக்கிறேன். அதனுடைய நோக்கம் இதை வசூல் செய்கின்ற இந்த அரசு அந்த பணத்தை மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய எதிர்கால திட்டங்களுக்காக, எதிர்கால சந்ததிகளுக்காக செலவிடுகிறதா என்று பார்த்தால் அது இல்லை. ஒரு கலந்தாய்வு கூட்டத்திலே கேட்கின்ற கேள்விக்கு பதிலை சொல்லுகின்ற ஒருவரை நீங்கள் மீண்டும் அழைத்து அவரை நீங்கள் மன்னிப்பு கேட்க வைக்கிறீர்கள் என்று சொன்னால் இது அன்னபூர்ணாவுடைய முதலாளிக்கு ஏற்பட்ட அவமானமாக நான் நினைக்கவில்லை. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குடிமக்களுக்கும் அத்தனை சிறு குறு வியாபாரிகளுக்கும் ஏற்பட்ட அவமானமாக நான் இதை கருதுறேன். நீங்க வர்ற சோசியல் மீடியால வர்ற செய்திகளை மட்டுமே நீங்க படிக்கிறதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மத்திய அமைச்சர் சொல்றாரு, அப்படி ஒரு தாய்மொழி கல்வியை வந்து வந்து மறுக்கக்கூடிய அளவுகளே தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கு. அந்த அளவுக்கு தமிழர்கள் என்ன முட்டாளாவா இருக்காங்க? அது கிடையாது. பிஜேபியை பத்தி கேட்டீங்கனாலே எனக்கு வந்து அதில் உடன்பாடே இல்லை சார். அது ஒரு ஏமாற்று கூட்டம் சார். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க சார். அது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று கூட்டம். அட்டை படத்துல விஜயோட படத்தை போட மறுத்தவங்களாம் இருக்காங்க. ஆனா இன்றைக்கு அவங்களே விஜய் ஒரு பேட்டி கொடுப்பாரான்னு நிற்கக்கூடிய நிலையும் இன்னைக்கு இருக்கு. அது மாதிரிதான் அரசியல். இப்பதான் வந்திருக்காரு, உள்ள வரட்டும். இன்னும் அவருடைய கொள்கை என்ன, நிலைப்பாடு என்ன, என்ன சிந்தனை, என்ன சித்தாந்தம் எதுவுமே இன்னும் அவர் சொல்லலை. கொடிக்கே என்ன விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. கொடுக்கட்டும், வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம்.
சார், முக்குலத்தோர் புலிப்படையினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு சார் இருக்கு? அப்படியே ஒரு நிதானமான ஒரு போட்டாவே இருக்கு வளர்ச்சி வாங்க.
அது அவ்வளவுதான். ஏன்னா முதல்ல இது வந்து இந்த அமைப்பை பொறுத்தவரை உங்க எல்லாருக்குமே தெரியும். இங்க எதுவும் யாரும் எதையும் மறைச்செல்லாம் பேச முடியாது. என்னை பொறுத்தவரை என்னுடைய தலைவரும் என்னுடைய கடவுளும் பசும்பொன்னார் தான். அதில் நான் பலமுறை இதை நான் சொல்லியிருக்கிறேன். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் அவர்கள் வாழ்ந்த அந்த தூய ஒரு வாழ்க்கை தான். எல்லாரும் வந்து இதை வந்து அதாவது ஃபார்வர்ட் பிளாக்குங்கிற கட்சியை உருவாக்கியவர் யார்? சுபாஷ் சந்திர போஸ். அதை தலைமையேற்று நடத்தியவர் தான் தேவர். ஆனால் அந்த கட்சியினுடைய சாயமே அது ஜாதி கட்சியாகத்தான் அன்றைய காலத்திலிருந்து பரப்பப்பட்டு இன்றைய வரைக்கும் அது நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. ஒரு பொய் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு அது உண்மையாக்கப்படுது. அதனால இந்த அமைப்பை பொறுத்தவரை இது ஒரு கல்வி அறக்கட்டளையாக உருவாக்கப்பட்ட அமைப்பு. ஏற்கனவே நான் சொன்னதை போல அன்றைய காலகட்டத்தில் 2007 2009 வரை அன்றைக்கு தமிழகத்தில் இருந்த கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட அகதிகள் முகாமில் இருந்த மாணவ மாணவிகளிலே 1000க்கும் மேற்பட்ட மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து அதை நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்று அதற்கு நான் பொருளாதார உதவி செய்து அவர்களை படிக்க வைத்து பட்டதாரி ஆக்கியதனுடைய நோக்கம்தான். அதை தொடர்ச்சியாகத்தான் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தார்கள். ஆகவே இது அரசியல் கட்சி அல்ல, இது ஒரு அமைப்பு, இது ஒரு அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை கல்வி ரீதியாக தடுக்கப்படுகிற வறுமை நிலையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து உதவி செஞ்சது. காலப்போக்கில் அது வந்து இன்றைக்கு இந்த நிலையில இருக்கு. ஆகவே நாம் யாருக்கும் தாழ்ந்தவர் அல்ல, நமக்கு யாரும் தாழ்ந்தவர் அல்ல என்கின்ற தெய்வ திருமகனாருடைய வாக்குதான் இந்த அமைப்பினுடைய நிலைப்பாடு.
ஆனா சமீபமா 2 நாளா அந்த ஜிஎஸ்டி அன்னபூர்ணா இவரை வந்து மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க.
ஆமா,
அனைத்து தலைவரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இல்ல அது வந்து அதாவது ஜிஎஸ்டி வந்து நியாயமா நான் ஒரு நடிகனாக நான் சம்பாதிக்கிற பணத்தில் 18% நான் ஜிஎஸ்டியாக கட்டுறேன். ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டத்தை நான் மதிக்கிறேன். இந்த நாட்டினுடைய குடிமகனாக இந்த தேசத்தினுடைய நலனுக்காக நான் அதை ஏற்றுக்கிறேன். நான் வறுமையில தான் இருக்கேன். ஆனாலும் நான் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்தில் 18% 1 லட்சம் ரூபாய் நான் சம்பளம் பெற்றேன். ஆனால் 18,000 ரூபாயை இந்த தேசத்திற்கு நான் கொடுக்கிறேன். அதனுடைய நோக்கம், இதை வசூல் செய்கின்ற இந்த அரசு அந்த பணத்தை மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய எதிர்கால திட்டங்களுக்காக, எதிர்கால சந்ததிகளுக்காக செலவிடுகிறதா என்று பார்த்தால் அது இல்லை. மக்களிடத்திலே இருந்து பெறக்கூடிய இந்த ஜிஎஸ்டி போன்ற வரிகளை பெற்று அதானி அம்பானி போன்றவர்களை வளர்த்து விடுவதற்கு நான் ஏன் உழைக்க வேண்டும் என்கின்ற கேள்வி எனக்கு வருது. ஆக இந்த ஒரு வியாபாரி சங்கத்தினுடைய பிரதிநிதியாக கலந்து கொண்ட அந்த அன்னபூர்ணாவினுடைய முதலாளி அவர்கள் அடிப்படையிலே ஒரு சராசரி குடும்பத்திலே பிறந்து உழைத்து வாழ்க்கையிலே முன்னேறி இன்றைக்கு ஒட்டுமொத்த உழைப்பால் உயர்ந்த அந்த சிறு பெரு வியாபாரிகளுக்கு அவர் ஒரு பிரதிநிதியாக அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார். அவர் உண்மையை கேட்கிறார். பண்ணுக்கு வரி இல்லை, ஆனால் அதிலே தடவுகின்ற ஜாமுக்கு 18% வரி போடுகிறீர்கள் என்று கேட்கிறார். இனிப்பு பலகாரங்களுக்கு ஒரு வரியும் காரப்பலகாரங்களுக்கு ஒரு வரி, இப்படி பாகுபாடு பெரிய குழப்பங்கள் இருக்கேன்னு கேட்கிறார். உடனே அவரை அழைத்து நீங்க அடுத்த நாள் வந்து மன்னிப்பு கேட்க வைப்பது என்பது இதுதான் பாஜக அரசினுடைய நிலை. ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வியாபாரிகளையும் அவர்கள் அசிங்கப்படுத்தி இருக்கிறார்கள், அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கு மேல என்ன நடக்கணும்? இதை விட ஒரு சர்வாதிகாரம் என்னவாக இருக்க முடியும்? ஒரு கலந்தாய்வு கூட்டத்திலே கேட்கின்ற கேள்விக்கு பதிலை சொல்லுகின்ற ஒருவரை நீங்கள் மீண்டும் அழைத்து அவரை நீங்கள் மன்னிப்பு கேட்க வைக்கிறீர்கள் என்று சொன்னால் இது அன்னபூர்ணாவுடைய முதலாளிக்கு ஏற்பட்ட அவமானமாக நான் நினைக்கவில்லை. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை குடிமக்களுக்கும் அத்தனை சிறு குறு வியாபாரிகளுக்கும் ஏற்பட்ட அவமானமாக நான் இதை கருதுறேன்.
சார், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் இந்த மத்திய அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க. யாருக்கும் ஒரு கேள்வி கேட்டால் அமலாக்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனை இருக்கு. ஆனா அவங்களை எதிர்த்து கேட்கக்கூடிய நபர்கள் அரசியல் தலைவர்களா இருக்கட்டும் யாருமே இன்னும் இல்லைன்ற மாதிரியான ஒரு
அப்படியெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இருக்கு.
யார் சார் அப்படி இருக்கா?
இல்லை இருக்காங்க, அதெல்லாம் இருக்காங்க. ஏன் இப்போ ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் கடந்த எதிர்கட்சி தலைவராக பொறுப்பேற்று
தமிழ்நாட்டுக்குள்ள எந்த தலைவர் சார் இருக்காங்க? தமிழ்நாட்டுல எந்த தலைவர் இருக்காங்க?
எதிர்த்து நின்று அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு யார் இருக்கா?
ஏன் எல்லாரும் தான் இப்போ அப்படி இல்லைங்க.
வெறும் வாய்ப்பேச்சு வீரநடி மட்டும்தான் இருக்கா?
இதில் வந்து இப்போ ஒருத்தர் கருத்து சொல்கிறாங்க. இன்னைக்கு பெரிய பெரிய தலைவர்களே, நாட்டினுடைய பிரதமரே ட்விட்டு போடுறதுலையும் சோசியல் மீடியாவில் செய்தி அனுப்புறதுல தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி பதில் சொல்றது? அதுக்கு மட்டும் நாங்கள் ரோட்டில் இறங்கி பதில் சொல்லணுமா? அவர் சோசியல் மீடியாவில் சொல்றாரு, நாங்களும் சோசியல் மீடியாவில் சொல்கிறோம். அதனால அவருடைய கருத்துக்களை இங்கே எல்லாரும் ஏற்றுக்கிட்டதால அர்த்தம் கிடையாது
இது போன்ற ஒரு நிலை இருக்கிற பட்சத்துல முன்னாள் தலைவர்களான கலைஞர், ஜெயலலிதா அது மாதிரி விட்டுருப்பாங்களா? அந்த வல்லமை இப்ப இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு இருக்கா?
சார். அந்த காலகட்டங்கள் மாறிடுச்சு. ஒருத்தருடைய ஆளுமையை அடுத்து வரக்கூடிய தலைமுறைகிட்ட இருக்குன்னு எதிர்பார்க்கிறதே முதல்ல சரியான இது இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைப்பாடு. யாருக்கு தெரியும் சார்? அரசியல் தானே இது, ஒரு சராசரி அரசியல். நாளைக்கு யார் வேணாலும் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு சக்தியாக ஒன்று உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால பொதுவாக எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் மக்களுக்கு விரோதமான கருத்துக்களை இப்போ வந்து தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க. அதை நம்ம முழுமையாக எதிர்க்கிறோம், தொடர்ச்சியாக எதிர்க்கிறோம். இதில் என்ன எதிர்க்கிறீங்க? அந்த அமைச்சர் என்ன சொல்றாரு? நாங்கள் வந்து தாய்மொழி கல்வியை வளர்க்கறது கொண்டு போது இந்த அரசாங்கம் அதுக்கு தடையா நிற்குதுன்னு சொல்றாரு. அது எவ்வளோ பெரிய அபத்தமான பொய்ங்கிறது அதுக்குள்ளே போய் நீங்கள் படிக்கணும். நீங்கள் வர்ற சோசியல் மீடியாவில் வர்ற செய்திகளை மட்டுமே நீங்கள் படிக்கிறதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மத்திய அமைச்சர் சொல்றாரு, அப்படி ஒரு தாய்மொழி கல்வியை வந்து வந்து மறுக்கக்கூடிய அளவுகளே தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கு. அந்த அளவுக்கு தமிழர்கள் என்ன முட்டாளாவா இருக்காங்க? அது கிடையாது. அதனுடைய நோக்கம் வேறு. அவர்களுடைய நோக்கம் என்பது இந்த மாதிரியான கல்விக் கொள்கையை கொண்டுட்டு வந்து ஏழை எளிய மாணவர்கள் எப்படி மருத்துவ கல்வியை இன்னைக்கு வந்து படிக்க முடியாத ஒரு எட்டாத கனியாக மாற்றி இருக்கோ, அது மாதிரி நாளைக்கு வந்து ஐஐடி மாதிரியான உயர்கல்விகளை உள்ளேயே தமிழர்கள் நுழைய முடியாத ஒன்றை கொண்டுட்டு வர்றதா அவருடைய உள் சூட்சமம். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுதான் இதுல நோக்கம். அதனால எதையுமே மேலோட்டமாக நாம் பார்க்காம கொஞ்சம் ஆழமாக படித்து அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தெளிவு தெரிஞ்சு, இன்னைக்கு வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஐயோ ஐஐடி ஐயோ நம்மளாம் போகவே முடியாது அப்படிங்கிற ஒரு பயத்தை மாணவர்கள்ட்ட உருவாக்குறாங்க. அதையும் மீறி ஒருத்தங்க போனால் ஐஐடிகள் என்னென்ன நடக்குதுங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால தமிழர்கள் தாய்மொழி கொள்கை கல்வியை வந்து தன்னுடைய தாய்மொழி வழியாக படிப்பது என்பதுதான் ஆகச் சிறந்தது. இன்றைக்கு உலக அரங்கில் சீனா போன்ற நாடுகள், ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் வந்து தன்னுடைய தாய்மொழியில தான் அந்த கல்வியை எந்த கல்வியாக இருந்தாலும் படிக்கிறாங்க. ஆகவே அதுதான் நடைமுறைப்படுத்தணும். இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்ம வந்து தேசிய கல்விக் கொள்கையை வந்து மறுக்கணும். அந்த நிலைப்பாடுல தமிழக அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சு.
நேற்று வானதி சீனிவாசன் எம்எல்ஏ வந்து பிரஸ் மீட் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. ஆனா அவங்க ஏதோ பெண் அப்படிங்கிற முறையில ஒரு ஆதாயம் தர்ற மாதிரி ஒரு பெண் அமைச்சர் இருக்காங்க, பெண் எம்எல்ஏ வந்து நீங்க வந்து இந்த பேசுறாங்க.
சார், நான் வந்து என்னை பிஜேபியை பற்றி கேட்டிங்கனாலே எனக்கு வந்து அதில் உடன்பாடே இல்லை சார். அது ஒரு ஏமாற்று கூட்டம் சார். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க சார். அது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று கூட்டம். ஏன்னா இன்றைக்கு தமிழர்கள் அந்த ஏமாற்று சதிகள் வலைகளுக்குள்ள சிக்கிக்கிட்டாங்களேங்கிற ஒரு வேதனை எனக்கு இருக்கு சார். பதவி இதெல்லாம் இன்னைக்கு வரும் போகும் சார், காசு பணம் இன்னைக்கு வரும் போகும் சார். ஆனால் அடுத்த தலைமுறை இந்த மண்ணில் வாழணும் சார். நீங்கள் இந்த மண்ணையும் மக்களையும் மொழியையும் காத்து வச்சுட்டு போனால் தான் சார் அடுத்து வரக்கூடிய பிள்ளைகள் இந்த மண்ணில் வாழ முடியும். தயவு கூர்ந்து நான் வந்து அரசியல் ரீதியாக சப்பக்கட்டு கட்டுவது, ஒருத்தர் சொல்கிற கருத்துக்கு எப்படி சட்டமன்றத்தில் எதிர்கட்சி ஒன்று சொன்னால் ஆளுங்கட்சி ஒன்று சொல்லுவது, ஆளுங்கட்சி ஒன்று சொல்லும் பொழுது எதிர்கட்சி உங்கள் ஆட்சியில் இது நடக்கலையா என்று ஆண்டாண்டு காலமாக, இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, 52 இருந்து பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு இருந்த காலத்திலிருந்து இன்றைக்கு மோடியும் ராஜீவ்காந்தியும் இருக்கிற நிலையிலும் ஒரே மாதிரி தான் இருக்கு. விவாதங்கள் தான் வேறு வேறாக இருந்திருக்கே தவிர எல்லாமே ஒன்றா தான் இருக்கு. ஆகவே அதுகளை மறந்து நம்ம வந்து அடுத்த பொறுப்பு நமக்கு இருக்கு. நாளைக்கு நம்ம இந்த மண்ணில் நம்மளோட அடுத்த தலைமுறையை விட்டுட்டு போக போகிறோம். நீங்கள் விட்டுட்டு போகிற காசு பணம் சொத்து சுகம் நிச்சயமாக இருக்காது சார். நான் இன்னைக்கு சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாட்டில் நான் இன்னொன்று சொல்கிறேன் சார், எப்படி இலங்கையில் ஒட்டுமொத்த தமிழர்களையும் ஒரு இனப்படுகொலை நடந்ததோ
2009.
2009 காலகட்டங்களில் அதே போன்ற ஒரு நிலை தமிழ்நாட்டுக்கு வரும் சார். நீங்கள் எழுதி வச்சுக்கங்க சார். இதே இந்தியாவில் எப்படி இன்றைக்கு மீனவர்கள் வந்து அந்நியர்களாக பார்க்கப்படுகிறார்களோ, தமிழக மீனவர்கள் இந்திய மீனவர்களாக பார்க்கப்படாமல் அந்நிய மீனவர்களாக பார்க்கப்படுகிறார்களோ, இந்திய மீனவர்கள் அல்லாது தமிழ்நாட்டு மீனவர்களாக பிரித்து பார்க்கப்படுகிறார்களோ, இதே நிலை தொடர்ந்து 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 ஒரு காலத்தில் இந்த மாநிலத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் சேர்ந்து ஒரு மாநிலத்தை, ஒரு மாநில மக்களை, ஒரு இன மக்களை அழிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்கிற ஒரு ஐயம் எனக்கு இருக்கு. இது விரைவில் கூட நடக்கலாம்னு இருக்கு. அதனால இந்த மாதிரி ஒரு தருணங்கள்ல நீ ஜாதி ரீதியாக மத சார், ஜாதிங்கிறது இருக்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றுதான். இங்க பிரச்சனை என்னன்னா, எந்த ஜாதியாக இருந்தாலும் நீ பேசுகின்ற தாய்மொழி என்னங்கிறதான். இது நீனோ நானோ உருவாக்குனது இல்லை. இது அது எந்த காலத்துல உருவாச்சுன்னு கூட இதுக்கு நம்ம கிட்ட ஒன்றும் பெரிய விவாத பொருட்களோ சான்றுகளோ இல்லை. ஆனா அதையும் கடந்து, இதையெல்லாம் கடந்து தமிழர்களாக நாம் ஒன்றிணைய வேண்டிய ஒரு சூழல், ஒரு காலம், ஒரு கட்டாயம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ஒரு நடிகரா ஒரு அரசியல்வாதியா விஜய் வேற அரசியல் வர்றாரு, அவருக்கு பெரிய வாய்ப்பு இருக்கா?
சார், அரசியலுக்கு
இந்த இத்தனை சக்திகளை தாண்டி ஒரு முதலமைச்சர் ஆகணுன்ற வாய்ப்பு இருக்கா?
எதுவுமே இலவா கிடையாது சார். அவர் சினிமாவில் மட்டும் ஈஸியாக வந்துட்டாரு. முதன்முறையாக அவர் வந்து அவங்களுடைய தந்தையார் வந்து அவரை வச்சு படம் எடுத்தார். கிட்டத்தட்ட 6-7 படங்கள் சொந்த படமாகவே எடுத்தார். அன்றைக்கு இதே விஜயை பற்றி இதே பத்திரிகைகள், பெரிய பெரிய பத்திரிகைகள்லாம் எந்த அளவுக்கு அவளை அவமானப்படுத்துனாங்க, அசிங்கப்படுத்துனாங்கிறது வரலாறு. அது இருக்கு. இன்னமும் அந்தந்த ஆபீஸ்ல போய் பார்த்தீங்கன்னா அவருடைய இது இருக்கு. அவரை அட்டை படத்துல கூட போட மறுத்த மிகப்பெரிய பத்திரிகைகள்லாம் இருக்காங்க. அட்டை படத்துல விஜயோட படத்தை போட மறுத்தவங்களாம் இருக்காங்க. ஆனா இன்றைக்கு அவங்களே விஜய் ஒரு பேட்டி கொடுப்பாரான்னு நிற்கக்கூடிய நிலையும் இன்னைக்கு இருக்கு. அது மாதிரிதான் அரசியல். இப்பதான் வந்திருக்காரு, உள்ள வரட்டும். இன்னும் அவருடைய கொள்கை என்ன, நிலைப்பாடு என்ன, என்ன சிந்தனை, என்ன சித்தாந்தம் எதுவுமே இன்னும் அவர் சொல்லலை. கொடிக்கே இன்னும் விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. கொடுக்கட்டும், வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம்.
அவர் மாநாட்டுக்கு அழைத்தால்
அது மாநாட்டுக்கு அழைக்கட்டும் முதல்ல. அவர் முதல்ல அழைக்கட்டும். அழைச்சதுக்கு இப்போ கூட ஒருத்தர் மாநாடு ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, மது ஒழிப்பு.
அழைப்பு வந்திருக்காங்க உங்களுக்கு? உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கா? மது ஒழிப்பு மாநாடு.
இல்லையே, அவர் வந்து வகுப்புவாத, அதாவது ஜாதி மத அமைப்புகளுக்கு அழைப்பு இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு இத்தனை வருஷமா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? அவருடைய கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் என்ன சார்? இப்ப ராமதாஸ், டாக்டர் ராமதாஸுடைய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாட்டு இந்திய அரசியல் இதுல வந்து தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. இவரோட கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. ஆனால் அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சினா விடுதலை சிறுத்தைகள் என்ன கட்சி? இன்னைக்கு ஏதோ ஒரு அர்ஜுன் ரெட்டி அது மாதிரி ஒருத்தர் சேர்ந்துட்டதுனால அது வந்து தேசிய கட்சியா மாறிடுச்சா என்னது? முதல்ல உங்களுடைய நோக்கம் என்ன? பொது சிந்தனையா சுய சிந்தனையா? பொது அரசியலா சுய அரசியலா? நீங்கள் பொது அரசியல் செய்பவராக இருந்தால் அத்தனை பேரையும் தமிழகத்தினுடைய எதிர்கால சந்ததிகள் அழியப் போகிறது, தமிழகம் குடிகார மாநிலமாக மாறப்போகிறது. ஆகவே இந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. ஜாதி மதங்களை கடந்து தமிழர்களாக அத்தனை பேரும் ஒன்று கூடுங்கள். அந்த மாநாடை நாம் வெற்றிகரமாக நடத்தி காட்டுவோம். தமிழகத்தில் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியாவிலே மதுவிலக்கை கொண்டுகிட்டு வருவோம்னு சொன்னால் உங்களுடைய சிந்தனை பொது சிந்தனை, பொது அரசியல். ஆனால் இது மதவாத கட்சி யாரை சொல்றீங்க? பிஜேபியை சொல்றீங்க. ஜாதிவாதி கட்சி யாரை சொல்றீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியை சொல்றீங்க. அப்ப மத அமைப்புகள் வந்து வேற எதுவுமே இல்லையா? இஸ்லாமியில எத்தனை அமைப்புகள் இருக்கு, கிறிஸ்துவத்துல எத்தனை அமைப்புகள் இருக்கு, அரசியல் ரீதியான கட்சிகள் இல்லாட்டியும் கூட அமைப்புகள் நிறைய இருக்கு. அதுல இஸ்லாமிய அமைப்புகள்ல நிறைய கட்சிகளே இருக்கு. காயிதே மில்லத்து உருவாக்கின முஸ்லீம் லீக் கட்சி என்ன? எந்த காலத்துல உருவான கட்சி? இந்தியாவுடைய மூன்றாவது பெரிய கட்சி சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகாக. ஆக உங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியையும் பிஜேபியும் விட்டு நீங்கள் செய்யக்கூடிய இந்த அழைப்பு என்பது முழுக்க முழுக்க அரசியல்னு நான் சொல்றேன். இது முழுக்க முழுக்க அரசியலுக்காகவே செய்யப்படுகிற ஒரு நாடகம்.
தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கான ஒரு இது.
அப்படி இல்லை, நீங்க யாரை யாரை வேணாலும் முன்னிலைப்படுத்திக்கலாம், அதுல எந்த தவறும் கிடையாது. ஏன் ஒரு காலத்துல இதே இலங்கையில 2009க்கு முன்னாடி வரைக்கும் இதே தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகளுடைய பேனர்ல தலைவர் பிரபாகரனுடைய படம் இல்லாத பேனரே கிடையாது. என்னுடைய சின்ன வயசுல இருந்து நான் சென்னையில கிட்டத்தட்ட 85ல இருந்து நான் இருக்கேன். தலைவர் பிரபாகரனுடைய படம் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகளுடைய பேனரை நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் 2009 தலைவருக்கு மரணத்துக்கு பிறகாக இன்றைக்கு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய பேனர்ல தலைவர் பிரபாகரனுடைய படம் இருக்கா? யோசிச்சு பாருங்க. இதுதான் நடப்பு அரசியல். இன்றைக்கு ஒரு அரசியல். என்ன அரசியல்? இது உங்களுடைய அரசியல். உங்களுடைய அரசியலுக்காக நீங்க அப்ப ஜாதி மத அமைப்புகளுக்கு வாய்ப்பு இல்லைன்னா பண்ண நாங்கெல்லாம் என்ன பண்றது? நான் இல்ல எங்களுக்கு சமுதாய பொறுப்பு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன் நான் இந்த மக்கள் அழிகிறத பார்த்து நாங்க வேடிக்கை பார்க்க நினைக்கிறீங்களா? எங்களை பிரிக்கிறீங்களா? ஜாதி ரீதியா சொல்லி எங்க எல்லாரும் தமிழர்களை தனித்தனியா பிரிக்கிறீங்களா? உங்களுடைய நோக்கம் என்ன?
உங்களுடைய இலக்கு என்ன? என்ன அடைய போறீங்க இதை வச்சு? மற்றவர் எங்களை போன்றவர்களை ஜாதி அமைப்புன்னு சொல்ற நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க இத்தனை வருஷமா? இதுக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் thirumavalavan அவர்கள் பதில் சொல்லணும். இது எங்களை என்னைக்கு மட்டும் இல்லை, இது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் சங்கம், ஒரு ஓய்வு பெற்ற மின்வாரிய தொழிலாளர்கள், ஒரு ஓய்வு பெற்ற கழிவு தொழிலாளர்கள், இப்படி ஒவ்வொரு அமைப்புகளையும் நீங்க அசிங்கப்படுத்திருக்கீங்க, அவமானப்படுத்திருக்கீங்க. நான் சொல்றேன் குற்றச்சாட்டு.
2026 பொதுத் தேர்தலில் தனித்து நிற்பீங்களா சார்?
தனித்தெல்லாம் நிற்க மாட்டேன் சார். தனித்துனா நானும் என் பொண்டாட்டி மட்டும் ஓட்டு போடுவாங்க. யார் போடுவாங்க ஓட்டு? பிராக்டிக்கலா பேசுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில விஜய்ங்கிறவரே தனித்து நின்னா என்ன ஆகும்னு தெரியாது சார். நீங்க நில அரசியலை கள அரசியலை புரிஞ்சுக்கங்க. இன்றைக்கு நமக்கு தேவை, நான் தனிச்சு நிற்கிறேன்னா, நான் பெரும்பார்வையா நிற்கிறேனாங்கிறதெல்லாம் இங்க மேட்டரே கிடையாது. தமிழர்களுக்காக நிற்கிறோமா, தமிழர்களுடைய உரிமைகளுக்காக நிற்கிறோமா, மாநிலத்தினுடைய உரிமைகளை காக்கிறதுக்காக நிற்கிறோமா, எதிர்கால சந்தையினுடைய கல்வியை நம்ம வந்து அவங்களுக்கு உறுதிப்படுத்துறோமா, மருத்துவக் கல்லூரி கனவுகளை உறுதிப்படுத்துறோமா, IIT போன்ற பெரிய தொழில்நுட்ப கல்லூரிகளில் நம்ம தமிழ் பிள்ளைகள், தமிழ் வழி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் போய் சேருவதற்கான வழிவாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுக்கிறோமா? இந்த சிந்தனை தான் இன்னைக்கு தேவைப்படும். நன்றி நன்றி நன்றி.